என்னிடம் மண்டியிட்டு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும், எதிரியை நேருக்கு நேர் பார்க்க போறீங்க, சீமான் ஆவேசம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இப்படியான நிலையில் நாளையுடன் ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஓடுகின்றது. நாம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈரோட்டில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் நேற்று பிரச்சார கூட்டத்தில் பேசிய சீமான், ஒரே நாளில் ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, நூறு வழக்குகளை வாங்கியவன் நான் மட்டும்தான். உங்களை மாதிரி கொள்ளையடிச்சு ஊரான் சொத்தை வித்து உலையில போட்டு சேர்த்ததில்ல என்னுடைய சொத்து. என்னுடைய மக்களுக்காக நான் போராடியதால் அந்த வந்த வழக்கு உண்மையிலேயே பெரியாருடைய ஆதரவாளர்கள் என்னிடம் மண்டியிட்டு பொது மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும். வரலாற்றிலேயே முதல் முறையாக தற்போதுதான் உண்மையான எதிரியை நேருக்கு நேர் சந்திக்கிறீர்கள். தமிழினத்தின் உங்களுடைய தத்துவம் கட்டாயம் சரணடைந்து சாக வேண்டும் என்ற சீமான் ஆவேசமாக பேசியுள்ளார். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கருத்துக்கள் பெட்டியில் வரவேற்கப்படுகின்றன.